வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு தோக்கவாடி பகுதி மக்கள் பட்டா சம்பந்தமாக எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினர். ஒரே நாடு ஒரே தேர்தல் இலக்கை அடைவதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முனைப்பு. பிரதமர் மோடி தலைமையிலான மூன்றாவது ஆட்சியின் பதவிக்காலம் முடிவடைவதற்குள் நிறைவேற்ற திட்டம். தீரன் தொழிற்சங்க பேரவை கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் ராமநாதபுரம் கொங்கு வேளாளர் கவுண்டர் பேரவை மகாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில செயலாளர் கொங்கு கோமகன் தலைமையில் கோவை மாவட்ட செயலாளராக ஆறுசாமி, கோவை மாவட்ட தலைவராக கே வி கே மோகனசுந்தரம், கோவை மாவட்ட பொருளாளராக வி எம் எஸ் முத்து ஆகியோரை ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தனது சொந்த கோல்ஃப் கிளப்பில் விளையாடிய போது துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டதாக தகவல். திருச்செங்கோடு ஓடப்பள்ளி கருமாபுரம் மற்றும் கூத்தாநத்தம் பகுதி மக்கள் வளர்ச்சி சம்பந்தமாக எம்எல்ஏ அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பல்லடம் கரைப்புதூர் உப்பிலிபாளையத்தில் மதிமுக சார்பாக நடைபெற்ற கொடியேற்ற விழா மற்றும் அன்னதான விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு வடக்கு ஒன்றியம், மல்லசமுத்திரம் மேற்கு மற்றும் வடக்கு ஒன்றியத்தின் மக்களுக்காக மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் KMdk பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மலப்புரம் அருகே உடல்நிலை பாதித்து சமீபத்தில் உயிரிழந்த இளைஞருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு உறுதியானதால் அவருடன் தொடர்பில் இருந்த நூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை தனிமைப்படுத்தி பரிசோதனை நடத்தப்படுவதாக அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் தகவல். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட L C A Mark two supersonic இலகுர போர் விமானத்தை அடுத்த ஆண்டுக்குள் இந்திய விமானப்படையில் இணைக்க முடிவு. இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரையிலான பதினெட்டு ஆண்டுகளில் பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு ஆண்களும் இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி இரண்டு பெண்களும் கருத்தரிக்க இயலவில்லை. இவர்கள் சராசரியை விட ஒரு கியூபிக் மீட்டருக்கு இரண்டு புள்ளி ஒன்பது மைக்ரோகிராம் பி எம் இரண்டு புள்ளி ஐந்து வகை மாசு அதிகமாக இருக்கும் பகுதிகளில் இருந்துள்ளனர். இதனால் காற்று மாசு கருவுறுதலில் சிக்கல் ஏற்படுத்த இருபத்தி நான்கு விழுக்காடு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கின்றனர். டென்மார்க்கில் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வு பிரிட்டிஷ் மருத்துவ இதழ் வெளியீட்டு நிறுவனமான பி எம் ஜேவில் வெளியாகியிருக்கிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.